உள்ளாட்சியில் ஊழலை கண்டுபிடிப்பது எப்படி? பஞ்சாயத்தில் நடக்கிற ஊழல்களை கண்டுபிடிப்பது எப்படி? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். எங்க பஞ்சாயத்துல பெருசா மோசடி நடந்திருக்குங்க, ஊழல் நடந்திருக்குங்க, தப்பு நடந்திருக்குங்க. ஊராட்சி செயலாளர், ஊராட்சி தலைவர் இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து பெருசா மக்கள் பணத்தை ஆட்டை போட்டிருக்காங்க. கிராம சபையில கேள்வி கேட்டோம், அதிகாரிகிட்ட சொன்னோம், ஆன்லைன்ல புகார் கொடுத்தோம், தொலைபேசியில் கூப்பிட்டு சொன்னோம், வாட்ஸ்அப்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஒன்றும் நடவடிக்கை இல்லைங்க. எங்களுக்கே ஒரு சோர்வாயிடுச்சு. இனிமேல் இதெல்லாம் கேட்கறது வேஸ்ட்டுங்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுங்க. இந்த மாதிரி புலம்பக்கூடிய கேட்கக்கூடிய நண்பர்கள் தினசரி பார்க்க முடிகின்றது. இவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி, ஊழலை செய்தவர்கள் இந்த இடத்துல ஊழல் செஞ்சிருக்கான், தப்பு செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட யார்ட்டையும் சொல்ல போறதில்லை. நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நம்முடைய பணம், உள்ளாட்சியினுடைய பணம், பஞ்சாயத்தினுடைய பணம், நம்முடைய பணம். நம்முடைய பணத்தை இந்த நிர்வாகம் சரியாக செய்ய செலவு செய்கின்றதா, எங்கெங்கு தவறு செய்திருக்கின்றது, யார் தவறு செய்திருக்கின்றார்கள், இவற்றையெல்லாம் கண்டுபிடித்து இவர்களுக்கு தண்டனை பெற்றுக்கொண்டு கொடுக்க கொடுக்க வேண்டிய கடமை, பொறுப்பு, தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கின்றது. ஏனால் ஏனென்றால் இந்த பணம் நம்முடைய பணம், குடிமக்களின் பணம். உள்ளாட்சிகளை பொறுத்தவரை வெளிப்படையான நிர்வாகத்தை உருவாக்குவதற்கும் ஒவ்வொரு ரூபாய் பணமும் உள்ளாட்சிக்கு எந்த வகையில் வருகின்றது, எப்படி உள்ளாட்சி நிர்வாகம் செலவு செய்கின்றது என்பதை கண்காணிக்கக்கூடிய அதிகாரத்தை பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நமக்கு வெளிப்படையாக கொடுத்திருக்கின்றது. கிராம ஊராட்சியுடைய வரவு செலவு கணக்குகள் இணையதளத்தில் உங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளாட்சி செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டு எவ்வளவு ரூபாய் எந்த திட்டத்தில் உள்ளாட்சிக்கு வந்தது, அது எந்த வகையில் செலவு செய்யப்பட்டுள்ளது, யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது, எந்த வங்கி கணக்கில் வழங்கப்பட்டுள்ளது, அந்த வவுச்சர் நம்பர் என்ன என்கின்ற தகவல்கள் வரை நம்முடைய இணையதளத்தில், உள்ளாட்சிகளுக்கான இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை நீங்கள் எடுக்கின்ற பொழுது, இந்த தகவல்கள் அடிப்படையில் புகார் கொடுக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் எளிமையாக சொல்லக்கூடிய பதில், இணையதளத்தில் பதிவேற்றம் செய்த அலுவலர்கள் தவறுதலாக பதிவேற்றம் செய்து விட்டார்கள் என்கின்ற பதிலை சொல்லி காப்பாற்றிக் கொண்டிருப்பதை தமிழகம் முழுவதும் பார்க்க முடிகின்றது. இணையதளத்தில் உண்மையாலுமே உள்ளாட்சி செய்த செலவை பதிவேற்ற முடியா முடியாத சூழலில் அவர்கள் எந்த ஆப்ஷன்ல பதிவேற்றம் செய்ய முடிகின்றதோ அதில் பதிவேற்றம் செய்து விடுகின்றார்கள். ஒரு குடிநீர் பைப்லைன் செலவு செய்த தொகையை ரோடு போட்டதாக, ரோடு போட்ட பணத்தை மேல்நிலை குடிநீர் தொட்டி கட்டியதாக, இந்த மாதிரி குளறுபடியான பதிவேற்றங்களை நிறைய அளவில் செய்திருக்கின்றார்கள். இந்த அளவில் இவர்கள் தவறாக பதிவேற்றம் செய்துவிட்டு அல்லது ஏதாவது தவறுகளை செய்துவிட்டு யாராவது புகார் கொடுக்கக்கூடிய சூழலில் தினக்கூலி அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கணனி இயக்குனர் தவறு செய்துவிட்டார் என்று அவர் மீது பழியை போட்டு அவர்களை பலிகடாவாக்கிவிட்டு நிரந்தர பணியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய உள்ளாட்சி தலைவர்களும் ஊராட்சி செயலாளர் போன்ற அரசு ஊழியர்களும் தப்பித்துக் கொள்வதை பார்க்க முடிகின்றது. இதற்கு நம்முடைய தோழமைகள், நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்று பார்க்கின்ற பொழுது உள்ளாட்சியுடைய கணக்கு வழக்குகளை இணையதளத்தில் பதிவு பதிவிறக்கம் செய்த தோழர்கள் உடனடியாக புகாருக்குள் செல்லாமல் இவற்றை வெளிப்படுத்தாமல் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கண்டுபிடித்த ஒவ்வொரு தவறையும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் முழு கோப்புகளையும் முழு விவரங்களையும் பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு ஊழலை கண்டுபிடித்துவிட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தகவல் கேட்கின்ற பொழுது பொது தகவல் அலுவலர், அரசு ஊழியர்கள் எச்சரிக்கை அடைந்து கொண்டு அந்த தகவல்களை வெளியிட மறுப்பதுடன் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை செய்வார்கள். நீங்கள் கண்டுபிடித்த தவறு தொடர்பான விஷயத்தையும் தவறு நடக்காத இரண்டு மூன்று விஷயங்களையும் சேர்த்து நான்கைந்து தகவல் மனுக்களை ஒரே நேரத்தில் அனுப்பி அரசு ஊழியர்களை குழப்பி தகவல்களை பெற வேண்டும். தகவல்களை பெற்ற பிறகு இணையதளத்தில் கிடைத்த தகவலையும் நீங்கள் தகவலுடன் சென்று பெற்ற தகவலையும் சரிபார்த்து இரண்டுக்குமான முரண்பாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இது தொடர்பான உறுதிப்படுத்தக்கூடிய தகவல் மனுக்களை வேறு நண்பர்கள் பெயரில் அனுப்பி உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கிராம ஊராட்சியினுடைய தீர்மானங்கள் பதிவேற்றினுடைய நகலை வேறு ஒரு நண்பர் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கிராம ஊராட்சியினுடைய பழைய கணக்கு வழக்குகளில் முறைகேடுகள் இருக்கின்ற சூழலில் தணிக்கை அறிக்கையில் இது தொடர்பான பதிவுகள் ஏதாவது கிடைக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தணிக்கை அறிக்கை நகலை வேறொரு நண்பர் மூலமாக பெற வேண்டும். ஒரே நபர் இவை அனைத்தையும் பெறுகின்ற பொழுது அரசு ஊழியர்கள் எச்சரிக்கை அடைந்து தகவல்களை மறுப்பதற்கும் காலம் கடத்துவதற்கும் முயற்சி செய்வார்கள். நான்கு ஐந்து நண்பர்கள் இணைந்து உட்கார்ந்து பேசி, நீங்கள் ஆடிட் ரிப்போர்ட் வாங்குங்க, நீங்கள் தீர்மானங்கள் நகலை பெறுங்க, நீங்கள் இணையதளத்தில் கிடைத்த விவரங்களை வாங்குங்க, மற்றவர்களை இந்த நண்பர் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு கூட்டாக சேர்ந்து தகவல்களை பிரித்து பகிர்ந்து தகவல் மனுக்களை ஒரே நேரத்தில் அனுப்பி அரசு ஊழியர்களை குழப்பி தகவல்களை பெற வேண்டும். இந்த தகவல்கள் எல்லாம் பெற்ற பிறகு புகார் மனுக்கு புகார் மனுக்கள் அனுப்பக்கூடிய பணிகளை நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகள் மூலமாக, இயக்கங்கள் மூலமாக, சங்கங்கள் மூலமாக புகார் மனுக்கள் கொடுக்கின்ற பொழுது அந்த புகார் மனுக்கள் நன்றாக வலிமையாக வேலை செய்யும். தனிநபர்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களுக்கு அரசு ஊழியர்கள், அரசு நிர்வாகம் பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டார்கள். ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு, சங்கம் போன்ற பொதுநல அமைப்புகள் சார்பில் அதனுடைய பொறுப்பாளர்கள் தரக்கூடிய புகார் மனுக்களுக்கு போராட்ட குணம் கொண்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் தரக்கூடிய, தலைவர்கள் தரக்கூடிய புகார் மனுக்களுக்கு ஒரு அதிக முக்கியத்துவத்தை, அதிக வலிமையை உள்ளாட்சி நிர்வாகம் கொடுப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தனிநபர் புகார் கொடுக்கின்ற பொழுது அந்த புகார் மனுவுக்கு பெரிய முக்கியத்துவத்தை அரசு ஊழியர்கள் கொடுப்பதில்லை. அதே புகார் மனுவை, அதே கோரிக்கையை ஒரு இயக்கமோ ஒரு அமைப்போ கொடுக்கின்ற பொழுது அந்த புகார் மனுவுக்கு முக்கியத்துவம் கிடைக்கின்றது. உள்ளாட்சித்துறைக்கு மட்டும் புகார் மனுக்களை அனுப்பிவிட்டு அவர்கள் இந்த ஊழல் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு காத்திருந்தால் இலவு காத்த கிளி போல் ஏமாந்து விடுவோம். இந்த புகார் மனுக்களை அதில் சட்டவிரோத குற்றச்செயல்கள் நடந்திருந்தால் காவல்துறை மூலமாகவும் புகார் மனுக்களை கொடுக்கலாம். காவல்துறை இந்த விஷயத்தில் தலையிடாது, இருந்தாலும் கூட காவல்துறை மூலமாக புகார் மனுக்களை கொடுக்கலாம். மோசடி போன்ற குற்றங்கள் நடந்திருக்கின்ற பொழுது ஆள்மாறாட்டம், மோசடி, செய்யாத வேலையை செய்ததாக கணக்கு பணம் எடுத்தல், பண மோசடி போன்ற புகார்களை மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையில் கொடுக்கலாம். ஆனால் இது சட்ட சிக்கல் என்னவென்று பார்த்தால் மாவட்ட குற்றப்பிரிவு நேரடியாக புகார் மனுக்களை பெறுவதற்கு அதிகாரமற்றது. அதனால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் காவல்துறை உயர் அதிகாரிகள் மூலமாக புகார் மனுவை கொடுத்து மாவட்ட குற்றப்பிரிவு மூலமாக, குற்றப்பிரிவு போலீஸ் மூலமாக இந்த புகாரை விசாரிக்கக்கூடிய கோரிக்கையை வைக்கின்ற பொழுது குற்றப்பிரிவு போலீசார் இந்த புகாரை நம்மை விட ஆழமாக அறிவார்ந்து விசாரிப்பார்கள்.
பல்வேறு அரசு ஊழியர்கள் இணைந்து இந்த ஊழலை செய்துகின்ற ஒரு சூழல் இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். எனவே இந்த புகார்களை லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய காவல்துறைக்கு நீங்கள் நேரடியாக அனுப்பி வைக்கலாம். இவை அனைத்தையும் அஞ்சல் மூலமாக, பதிவஞ்சல் மூலமாக, சாதாரண அஞ்சல் மூலமாக அனுப்பிவிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இந்த புகார் மனுக்களுடைய நிலையை தொடர்ந்து நீங்கள் பின்தொடர வேண்டும். ஊழல் ஒழிப்பு என்பது சாதாரண எளிமையாக வெற்றி பெறக்கூடிய விஷயம் அல்ல. டீ கடையில் போய் டீ சாப்பிட்ற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு சோர்வடையாமல் புகார் மனுக்களை கொடுப்பது, புகார் மனுக்கான ஆதாரங்களை கண்டுபிடிப்பது, இவற்றை நிதானமாக மனம் தளராமல் செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை விட்டுவிட்டு கிராம சபையில் கேள்வி கேட்டேன், பதில் இல்லை, கிராம சபையில் ஊழலை சுட்டி காட்டினேன், நடவடிக்கை எடுக்கவில்லை, வாட்ஸ்அப்ல புகார் கொடுத்தேன், நடவடிக்கை இல்லை, இதெல்லாம் சொன்னா கிராம சபையில கேள்வி கேட்டீங்க, உங்களுடைய கேள்வி பதிவாகவில்லை, கிராம சபையில் தீர்மானம் கொண்டு வர முயற்சி செய்தீர்கள், உங்களுடைய தீர்மானம் ஏற்கப்படவில்லை, ஆ உங்களுடைய ஊழல் புகார் தொடர்பாக கிராம சபையில் பதிவாகவில்லை, பதிவாகாத சூழலில் எவ்வாறு நடவடிக்கை எடுப்பார்கள்? வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க, இமெயிலில் அனுப்புனீங்க, இவர்கள் இந்த பதிவுகளை அழித்து விடுவார்கள், எப்படி நடவடிக்கை வரும்? எனவே எழுத்து மூலமான புகார் மனுக்கள், எழுத்து மூலமான கோரிக்கை மனுக்கள் தொடர்ச்சியாக அனுப்புவது மிகப்பெரிய வலிமையான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.